Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டு விஎஸ்டி பவர் டில்லர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு விஎஸ்டி பவர் டில்லர்கள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டு பவர் டில்லருக்குமே விலை ஓனர் தரப்பிலிருந்து தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. முதலாவதாக பார்க்குற வண்டி வந்து விஎஸ்டி சக்தியில் நூற்றி முப்பது டிஐ மாடல் பவர் டில்லருங்க. வண்டியுடைய ஹெச்பி பதிமூணு ஹெச்பிங்க. டில்லர் மட்டும் கொடுத்துட்றாங்க. இந்த பவர் டில்லருடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டிங்க. இந்த வண்டிக்கு மட்டும் விலை எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டிக்கு மட்டும் கேட்குறாங்க. அடுத்ததாக பார்க்குறதும் வந்து விஎஸ்டி பவர் டில்லர் தாங்க. விஎஸ்டி சக்தியில் நூற்றி முப்பது டிஐ மாடல் பவர் டில்லருங்க. வண்டியுடைய ஹெச்பி பதிமூணு ஹெச்பிங்க. இந்த வண்டியும் டில்லர் மட்டும் கொடுத்துறாங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. இந்த வண்டிக்கு விலை ஒரு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஒரு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு வண்டியுமே இருக்கும் இடம் உடுமலைப்பேட்டையில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. விஎஸ்டியில் பதிமூணு ஹெச்பியில் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.